வணக்கம், apj அருள் அன்பர்களே வணக்கம். vadalur இல் நிறுவ உள்ள சர்வதேச மையம் குறித்து தொடர்ந்து அவதூறுகளும் பொய்யான செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. மேதகு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. தற்காலிகமாக அது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையிலும் அது குறித்த தவறான செய்திகள் வந்து கொண்டிருக்குமேயானால் அதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை சொல்வது நம்மை போன்ற சுத்த சன்மார்க்க அன்பர்களின் கடமையும் உரிமையும் ஆகும். மேலும் எனக்கு அதில் கடமை உள்ளது என்று நான் சொல்வதற்கு காரணம், கடந்த பல வருடங்களாக அந்த தர்மசாலை அமைந்துள்ள அந்த வளாகத்தில் Vallalarஆல் தனிநெறி அடிப்படையில் கட்டப்பட்டுள்ள சத்திய ஞான சபையில் அவர் கட்டளை மீறி சாத்திர வேதங்கள் அடிப்படையில் அங்கு முரணான பல வழிபாடுகள் நடைபெற்றது. அதை எதிர்த்து இருபத்தைந்து வழக்குகளுக்கு மேல் நான் தொடுத்து இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையினுடைய ஆணையர்களுடைய ஆணைகளும் அதை உறுதி செய்த நீதிமன்ற தீர்ப்புகளும் அதன் அடிப்படையில் தான் இன்று அங்கு Vallalarஇனுடைய வழிபாடு கட்டளைப்படி நடைபெறுகிறது. அதனால் எனக்கு அதில் கடமையும் உரிமையும் உள்ளது. அந்த நேரத்தில் இன்று சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது, vallalar நெறி முரணானது என்று சொல்பவர்கள் பல வருடங்களுக்கு மேலாக அங்கு நடைபெற்ற முரணான சாத்திர வழிபாடை ஏன் தடுக்க வரவில்லை? இன்று ஒரு முகநூலில் ஒரு ஐயா அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு ஆய்வு அறக்கட்டளை என்று அவருடைய அதன் அடிப்படையில் முகநூலில் ஒரு செய்தி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வளர் மெய்யறிவாளர் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அந்த முகநூல் உண்மையானாலும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதில் வருகின்ற அந்த அவதூறுகளை பற்றி நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டுள்ளேன். அதில் ஒன்று, அந்த துறையின் அமைச்சர் அவர்கள் வெளி சக்திகளுடன் சேர்ந்து கொண்டு vadalur வருகின்ற கூட்டத்தை குறைப்பதே சர்வதேச மையம். அங்கு vadalurஇல் பள்ளங்கள் தோண்டி மரங்களை செயற்கையாக வெட்டப்பட்டு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். மையத்தை கட்டிவிட்டு ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டையும் நிர்வாகத்தையும் இன்றைய அரசினுடைய கட்சி பெயரை சொல்லி vadalur தலைமை சங்கத்திடம் ஒப்படைக்க திட்டம். எழுபத்தி ரெண்டு ஏக்கர்கள் நிலத்தினிலே மீதமுள்ள முப்பத்தாறு ஏக்கர் எடுக்கப்படவில்லை என்று பல அதில் சொல்கிறார்கள். நாம் இதை பற்றி சொல்வதற்கு முன் தெளிவாக சொல்கிறோம். சுத்த சன்மார்க்க நெறி ஒரு உலக பொது நெறி. நமக்கு எந்த ஒரு அரசியலோ எந்தவித ஒரு கட்சியினுடைய ஈடுபாடும் அந்த புறத்தினுடைய செயல்பாடுகள் நம்மிடம் கிடையாது. நம்மளுக்கு அக அனுபவமே உண்மை. புறத்திலே எல்லா உயிரிடத்தும் தயவும் என்ற வழிபாட்டை தவிர கிடையாது. தலைவனையே நாம் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற சுத்தசன் மார்க்கத்தின் அடிப்படையில் இருக்கிறவர்கள். இருப்பினும் வருடத்திற்கு ஒரு முறையும் மாதம் ஒரு முறையும் மொத்தம் பதிமூணு நாட்கள் மட்டுமே இந்த vadalur மக்களிடம் தெரியப்படுத்தப்படுமான் பட்டு வருகிறது. ஆனால் அதனாலேயே இத்தனை வருடங்கள் ஆனாலும், நூற்றம்பது வருடங்கள் ஆனாலும் vallalar வள்ளலாருடைய அந்த தனி நெறி மக்களிடம் எடுத்து செல்லப்படவில்லை. இது பொது நோக்கம் கொண்ட ஒரு பொது நெறி. உலக பொதுமறையாம் திருவள்ளுவருக்கு பின் இரண்டாயிரம் வருடங்களுக்கு vallalar தோன்றுகிறார். நடுவிலே இருந்த அனைத்தும் ஒரு பக்தி மயமாகவே இருந்தது. ஆசாரங்களே பரப்பப்பட்டு வந்தன. இரண்டாயிரம் வருடங்கள் உண்மை கடவுளை பற்றிய விசாரணை தடைப்பட்டு இருந்தது. இதை சொன்னவர் vallalar. அதனால்தான் வள்ளுவர் வள்ளுவருடைய திருக்குறள் வகுப்பை அங்கு எடுத்து உள்ளார். ஆக இந்த பொதுநோக்க நெறி சரியாக புரிந்து கொண்ட நமது மேதகு மாண்புமிகு முதல்வர் உயர் திரு மு க stalin அவர்கள் இந்த நிலையத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற அந்த பொது நோக்கத்தின் அடிப்படையில் இதற்கு நூறு கோடி செலவழித்து ஒரு மையத்தை கட்ட திட்டமிடுகிறார்கள். தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட வாக்குறுதி, இதன் அடிப்படையில் மக்கள் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அவர்களுக்கு கொடுத்துள்ளார்கள். வெற்றி பெற்ற அவர்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்ற வருகிறார்கள். சர்வதேச மையம் என்று அந்த பெயரை நீங்கள் பார்க்கும்போது சில அன்பர்களுக்கு தோன்றிற்று, அங்கு வேறு ஏதேனும் கட்டடம் கட்டப்பட்டு அங்கு ஆராய்ச்சி கூடங்கள் கட்டப்பட்டு அது இன்னொரு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டு விடுமோ, இது வள்ளலாருக்கு சொந்தமான இடத்தில் மற்றொரு துறை வந்துவிடுமோ என்று ஒரு ஐயா ஏற்பாடுகள் சில அன்பர்களிடம் ஏற்பட்டது. ஆனால் அதை விசாரித்து தீர்த்து கொள்ள வேண்டும். ஆணையர்களிடம் சென்று கேட்டுவிட்டால் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லுவார்கள். சொல்லப்பட்டும் உள்ளது. நான் எதற்கு இங்கு மிக தெளிவாக சொல்கிறேன் என்றால், vadalur தெய்வ நிலையத்தின் நிர்வாக அதிகாரி அவர்கள் தனது வாக்குமூலத்தில், நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட வாக்குமூலத்தில், அன்பர்களின் கோரிக்கையின்படியே இந்த கட்டிடம் கட்டப்படுகிறது. vallalar அவர்கள் நிறுவப்பட்ட சத்திய தர்மசாலையை தொடர்ந்து மீது ஏழு சாலைகளைத்தான் இந்த சர்வதேச மைய திட்டத்தில் வருகிறது. ரோடு அகலப்படுத்தப்படுகிறது, முன்பு இருக்கின்ற ஆர்ச்சி பெரிதுபடுத்தப்படுகிறது. சாலை கட்டிடங்கள் அனைத்துமே அந்த இரண்டு ஏக்கருக்குள் முடிந்துவிடும். மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஏக்கரில் வெளியே இருந்து பார்க்கும் பொழுது சத்தியஞான சபை இப்பொழுது எப்படி தெரிகிறதோ அதன்படியே அங்கு அது மெயின்டைன் பண்ணப்படும். தர்மசாலையில் இன்னும் ஆயிரக்கணக்கில் உட்கார்ந்துவதற்காக தர்மசாலை விரிவுபடுத்தப்படுகிறது. ஆக ஏ Vallalar விரும்பிய ஏழு சாலைகள் அமைப்பும், அதில் சில சாலைகள் பி ஷெட்யூல், அதிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தங்கும் விடுதியும் முதியோர் இல்லம் போக மீதி உள்ள நாலு சாலைகள் ஒன்றுமில்லை. விசாரணை கூடம், பெரியவர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டு அந்த சத்தியஞான சபையை நோக்கி அமர்ந்து கொண்டு Vallalar ஐ நினைந்து அதை பெரியவர்கள் சான்றோர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டு அமர்வதற்கான ஒரு இடம், நூலகம். இது மற்ற சமய மத மார்க்கத்தை மாதிரி இங்கே வந்து எந்த ஆசாரமும் கிடையாது. கருணை விருத்தி செய்யப்பட வேண்டும். கருணை என்றால் அறிவு என்று அர்த்தம். ஆண்டவரிடத்திலே அன்பு எங்கனம் வைக்க வேண்டும், ஏன் எல்லா உயிரிடமும் நாம் தயவு காட்ட வேண்டும் என்ற அனைத்து விஷயங்களும் அறிவினால் பார்க்க வேண்டும். அறிவினால் கடவுளை எங்கனம் பார்ப்பது? இங்கு சடங்கு சம்பிரதாயங்கள் கிடையாது. இங்கு அறிவை விருத்தி செய்வதற்கு விசாரங்கள் செய்ய வேண்டும். இதுதான் Vallalarஇன் கட்டளை. அதை மிக தெளிவாக உணர்ந்து கொண்ட இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சித்துறையும் பலமுறை அமைச்சர் அவர்கள் இங்கு வந்து எங்கனம் இது அமைய வேண்டும், அவருடைய கட்டளைப்படி மீறி நடந்துடக்கூடாது என்று தனி கவனம் செலுத்தியவர் மாண்புமிகு துறை அமைச்சர் பி கே sekar babu ஐயா. இதை தொடர்ந்து இதை எங்கனம் அமைய வேண்டும் என்று நமது நமது ஊர் அமைச்சர் ஐயா மாண்புமிகு mrk panneerselvam உயர்திரு அமைச்சர் அவர்கள் அவர்களும் இதில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். இங்கனம் இருக்க அது எங்கனம் இங்கு கட்டப்பட்டு வேறு துறையிடம் கொடுக்கும் எந்த ஆதாரத்தின் இந்த இதை நீங்கள் மக்களிடம் பரப்புகிறீர்கள்? இது முற்றிலும் தவறான அவதூறாகும். நமக்கு மிகவும் பயனுள்ளது, எங்களுக்கு மிகவும் பயனுள்ளது. லட்சக்கணக்கில் மக்கள் வருகிறார்கள், லட்சக்கணக்கில் வருகிறார்கள் என்று சொல்கிறீர்களே, இங்கு மட்டுமா வருகிறார்கள்? சமய கோயில்களே பல நிலையங்களுக்கும் லட்சக்கணக்கில் போகிறார்கள். அந்த சமய கோயில்களில் இருக்கின்ற அடிப்படை வசதிகளை எல்லோரும் அறிவோம். இங்கு எங்கே உள்ளது அந்த அடிப்படை வசதிகள்? எங்களுக்கு தேவையில்லையா? வயதானவர்களுக்கு வர அதற்கும் அவர்களுக்கு அமர்வதற்கான இடங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒரு அடிப்படை வசதிகளை இந்த சர்வதேச மைய திட்டத்தில் உள்ளது என்று சொன்னால் எத்தனை தடை சொல்லுவது? பெருவெளியில் கட்டக்கூடாது என்று சொல்லி, பெருவெளி என்பது நீங்கள் பயப்படுகின்ற சமயத்தில் சொல்லுகின்ற வெளி அல்ல, வேதத்தில் சொல்லப்பட்ட வெளி அல்ல. நூல்கள் பல எழுதியுள்ளோம், நீதிமன்றத்திலே வாக்குமூலத்திலே வருகிறது. அதன் பின்பு நீங்கள் உங்களுடைய மாற்றிக்கொண்டு இது சரியான முறையில் இது பெர்மிஷன் வாங்கப்படவில்லை என்று அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் சொல்வதை அதில் நாங்கள் ஈடுபடவில்லை, அதில் நாங்கள் தலையிட முடியாது, தெரியாது. அதை அரசாங்கம் மிக தெளிவாக பதில்கள் நீதிமன்றத்தில் சொல்லப்படுகின்றது, சொல்லப்பட்டு வரும்.
நீதிமன்றத்தின் உத்தரவு கொடுக்கப்பட்டால் நிலையம் நிலையத்தில் சர்வதேச மையம் அமைவது மிக உறுதியாகும். அந்த சர்வதேச மைய திட்டத்தினால் பயன் அடைவது இந்த மார்க்கத்தை சார்ந்த அன்பர்கள், இதன் மேல் நம்பிக்கை கொண்டு பக்தி கொண்டு வருகின்ற மக்கள்கள். ஆனால் இது வரக்கூடாது என்று தெரி எதிர்ப்பு தெரிவிப்பவர்களுக்கும் இந்த சுத்தசன் மார்க்கத்திலே நீங்கள் ஈடுபாடு உள்ளீர்களா? இது சாதி பொய் என்கிறது ஏற்றுக்கொள்கிறீர்களா? மதம் சமயம் பொய் என்கிறது ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆசாரங்களை விட்டு ஒழிக்கச் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சியே. நீங்களும் வர வேண்டும் இம்மார்க்கத்திற்கு. இது பொது மார்க்கம், கதவுகள் திறந்திருக்கும். ஆனால் உள்ளே வருவதற்கும் இந்த மார்க்கத்தை சார்வதற்கும் அவரிடம் சாதி பற்று இருக்கக்கூடாது. உலகில் காணும் சமய மத மார்க்கங்களில் பற்று இருக்கக்கூடாது. இன்று துறை அமைச்சர் அவர்கள் சமய நெறி கோயில்களையும் அங்கு நிதியை ஒதுக்கி அந்த பணியையும் அங்கனமே செய்கிறார்கள். அதேபோல் எங்களுக்கு நிதியை ஒதுக்கி இந்த நெறிப்படியும் அது அமைய வேண்டும் என்று எவ்வளவு சிரத்தை கொண்டு கவனம் செலுத்துகிறார்கள். இருப்பினும் அதில் சில சில குறைபாடுகள் இருக்கின்றன. வர்ணம் பூசும் கலரில் எங்களுக்கு குறைபாடு இருக்கிறது. அதன் மேல் அமையக்கூடிய இந்த கோபுரங்கள் எங்களுக்குரியது அல்ல என்று நாங்கள் எடுத்து உரைத்து உள்ளோம். அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதை நிவர்த்தி செய்வார்கள் என்று நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். முதல்வர் அவர்களிடம் தெரிவிக்கும் பொழுதோ அல்லது நமது லோக்கல் ஆனரபிள் மினிஸ்டர் ஐயா அவரிடம் தெரிவிக்கும் போதோ அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சரி செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அது வேறு. ஆனால் மொத்தத்திலும் நீங்கள் சர்வதேச மையம் வரக்கூடாது என்றால் நாங்களும் சொல்லுவோம் அல்லவா, எங்களுக்கும் சந்தேகம் வரும் அல்லவா, Vallalar இன் இந்த தனி நெறி உலகில் பரவிடக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ என்று சந்தேகம் எங்களுக்கும் வரும் அல்லவா? மிக அருமையான திட்டம். அந்த மையம் என்ற பெயரை கொண்டு நீங்கள் குழப்பம் வேண்டாம். அந்த மைய திட்டத்திலே தமிழக அரசு அறிவித்துள்ள திட்டங்கள் எதுவென்று நீங்கள் பாருங்கள். உண்மையில் சொல்கிறேன், உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும். மேலும் இந்து சமய அறநிலைத்துறை இந்த நிலையத்தை எடுக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் எழுபத்தி ரெண்டு ஏக்கர் இருந்ததாகவும் அது இன்றும் பராமரிக்கப்படுகிறது என்று வாக்குமூலம் கொடுத்துள்ளார் நிர்வாக அதிகாரி. அதை நம்ப அதைத்தான் நாம் நம்ப வேண்டும். ஆனால் மொத்தம் நூற்றி ஆறு, மீதி முப்பது உள்ள இடங்கள் என்று எங்கே என்றால் அது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணிலே இருந்து எடுக்கப்பட்டு வந்த உள்ள ஆக்கிரமிப்பாகவும் தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நடந்து உள்ளது. அது எடுக்கப்பட வேண்டும். அது குறித்த வழக்குகளோ அது குறித்த சம்பந்தப்பட்டவர்களிடம் வாக்குமூலங்களோ பெற வேண்டும், அது தனி. ஆனால் நிலையம் இந்து சமய அறநிலையத்துறை எடுக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு ஏக்கர் இருக்கிறது என்று வாக்குமூலம் கொடுத்து உள்ளார்கள். அதில் சில ஏக்கர்கள் ஆக்கிரமிப்பு நடந்துள்ளது என்று நாங்களும் இரண்டு வழக்குகள் போட்டு அது மீட்கப்பட்டன. ஆனால் மீண்டும் அவர்கள் அப்பீல் சென்று அது டிஸ்மிஸ் ஆனது. மீண்டும் இவர்கள் அதை தொடர்ந்து நிலையம் எடுக்கப்பட வேண்டும், எடுத்துக்கொண்டு இருப்பதாக அதிகாரி சொல்கிறார்கள்.
ஆக சர்வதேச மையம் என்பது எங்களுக்குரிய நல்ல திட்டம். அதை தந்த அருளிய இந்த அரசை நாங்கள் பாராட்ட வேண்டும். அந்த இது சம்பந்தமாக இந்த அரசு மீது அவதூறுகள் சொல்ல வேண்டுமானால் அது பொய் பொய்யே. இந்த துறை அமைச்சர் எங்களுக்கு கவனம், தனிக்கவனம் செலுத்துகிறார்கள். இங்கிருக்கின்ற அமைச்சர் ஐயா அவர்களும் தனிக்கவனம் செலுத்துகிறார்கள். எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். இதில் எந்தவித அவதூறோ நீங்கள் பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சந்தேகப்படுகின்ற ஏதேனும் இருந்தால் அதை ஆதாரங்களுமாக அதை அரசிடமே தெரிவித்து நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆதாரங்களும் இருந்தால் நீதிமன்றத்தையும் நீங்கள் நாடலாம். எந்த காரணத்து கொண்டும் இதில் கட்டப்படுகின்ற கட்டடங்கள் வேறு துறையிடம் ஒப்படைக்க கிடையாது. இது நிலையமே பராமரிக்கிறது என்று அரசு ஆணையர் இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் என்பதை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அந்த வழக்கிலும் நானும் இருக்கின்றேன். எனவே ஒருவேளை இந்த ஐயா அதை நினைத்து தான் நான் அறிக்கை விட்டேன் என்றால் அது இல்லை என்று சொல்வதற்கு நான் கடமைப்படுகிறேன். ஐயா அவர்களும் இதை புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை நல்கிய அரசுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அதுதான் உண்மை என்று நான் நினைக்கின்றேன். குரோதமும் விரோதமும் கூடாது என்பதற்காக Vallalarினுடைய கட்டளையாக இருப்பதால் பணிவுடனே இந்த கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். அரசுக்கு நன்றி, துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி, இங்கிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திட்டம் செயல்படுத்த உரிய நடவடிக்கை விரைந்து எடுத்து எங்களுக்கு பயனுள்ளதாக அமைத்து தர நான் மீண்டும்.